எம்முடைய படைத்தவன் கடவுள் என்றால் விதைத்தவன் கடவுள் என்று சொல்லக்கூடிய எம்முடைய விவசாய பெருங்குடி மக்களின் பலத்த கரவொலியோடு உங்களை எல்லாம் வணங்குகின்றேன். நிலைத்த நீடித்த வேளாண்மையில் பருவகால மாற்றங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும். இந்த பாரம்பரியம் மிக்க மண்ணில் அனைவருக்கும் நஞ்சில்லாத வேளாண்மை வேண்டும். அதன் மூலம் உலகத்தில் பிறக்கும் குழந்தைகள் யாவும் ஊனமின்றி பிறக்க வேண்டும் என்கின்ற உயரிய நெறியில் இங்கே நம்மளுடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களை வேண்டி இந்த உலகத்தின் மிகப்பெரிய தேராம் திருவாரூர் ஆழித்தேர் ஓட இருக்கும் இந்த நல்ல வேளையிலே நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. குறைவாகவே நிறைவாக நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தோடு அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களுக்கு திருவாரூர் தியாகராசா தியாகராஜ சுவாமி நீலாத்தாள் தாயார் சார்பாக ஒரு வேண்டுகோள். நீங்கள் பகுத்தறிவு பகலவன், உலகம் அறிந்த உண்மை. ஆனால் தியாகராஜ சுவாமியும் நீலாம்பாள் தாயாரும் அன்றாடம் சாப்பிடும் நெய்வேத்திய உணவு என்பது மரபு மாற்றப்பட்ட நவீன கால அரிசி ரகங்களோடு உருவாக்கப்பட்ட செயற்கை சர்க்கரையால் பொதியப்பட்ட தேன் என்ற ஒரு அணுக்கொள்கை இல்லாத தேனால் அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பூச்சி மருந்து அடித்து அதை கொண்டு வந்து போட்டதுனால தியாகராஜ சுவாமியே மூச்சு முட்டை, அவருக்கு எப்போ வேணாலும் சர்க்கரை வியாதி வர்றது மாதிரி இருக்காரு, உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, இதய துடிப்பே மாற்றமாக இருக்காரு. அதனால உங்கள் அனைவரோட சார்பாகவும் இந்த தியாகராஜ சுவாமிக்கு எப்பொழுதும் பாரம்பரிய பாரம்பரியமிக்க அரிசிகள் படைக்கப்பட வேண்டும், சுத்தமான நெய் படைக்கப்பட வேண்டும், சுத்தமான தேன் படைக்கப்பட வேண்டும், சுத்தமான மலர்களால் அங்கே நந்தவனம் உருவாக்கப்பட்டு தினம் அவருக்கு வழிபாடு செய்யப்படணும். நவநாகரிகத்துல மதுரை மண்ணில அவ்வளவு பூச்சிக்கொல்லி, எங்க பார்த்தாலும் விவசாயத்துல களைக்கொல்லியை போட்டு கர்ப்பப்பைய அங்க சேதப்படுத்திட்டு கருவூலத்துல கருவறையில சாமியை வணங்க முடியாது. அதனாலதான் தமிழர் சொன்னா, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவன் என்றால் உடல், அந்த உடலை படைப்பதற்கு இந்த உணவு தான் மிகப்பெரிய சாட்சின்னு அந்த உள்ள இருக்கக்கூடிய இறைவன் கூடி இருக்கக்கூடிய ஆற்றலோடு வேண்டி எம்முடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களுக்கு மாபெரும் வேண்டுகோளை வைக்கிற ஒரே ஒரு நிமிடம்.
இந்த பாலாறு, காவிரியாறு, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி இப்படி பல வடிநில பகுதிகளில் விவசாயம் செய்யக்கூடிய நாம் இன்று எல்லா நதிகளுமே களைக்கொல்லியாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் ததும்பி வழியுது. முக்கியமா சொல்லணும்னா இந்த காவிரி படுகை போல களைக்கொல்லியாலேயே புனிதம் இழந்து விட்டது. வயல்களில் உள்ள நண்டுகள் அழிந்து விட்டன, மீன்கள் அழிந்து விட்டன, நத்தைகள் அழிந்து விட்டன, ஊமச்சி அழிந்து விட்டன, நரிக்கூட்டங்கள் அழிந்து விட்டன, குள்ள நரிகள் இல்லை. ஆக இங்கே பட்டுக்கோட்டை யார் கூட இங்கே இல்லை. அவர் பாடிய அந்த நரிக்கூட்டங்கள் கூட இல்லாத காரணத்தினால் நரிக்கும் நண்டுக்கும் உள்ள தொடர்பு, நண்டுக்கும் நத்தைக்கும் உள்ள தொடர்பு, நத்தைக்கும் நண்டுக்கும் நெல்லுக்கும் உள்ள தொடர்பு. ஆக பாரம்பரியம் என்றால் வெறும் நெல்லிலிருந்து வரவில்லை, பாரம்பரியம் என்றால் வெறும் வீரியத்திலிருந்து வரவில்லை. பல்வேறு உயிரினங்களோடு அந்த பயோடைவர்சிட்டி என்பது நிலைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் பாரம்பரிய வேளாண்மை என்றால் பருவத்தோடு செய்ய வேண்டும், நமது பாரம்பரிய நெல் ரகங்களில் செய்ய வேண்டும், பருவகால மாற்றங்களை அங்கே உருவாக்கி விடக்கூடாது. ஆகவே நீர் நிறைந்த வேளாண்மையில் பல அயல்நாட்டு தொழில்நுட்பங்களை சுற்றுப்புறச் சூழலுக்கு கேடாக பயன்படுத்த வேண்டாம், மரபு மாற்றப்பட்ட பயிர்களை பயிரிட வேண்டாம் என்று உங்கள் அனைத்து விவசாயிகளின் சார்பாக நமது சுற்றுச்சூழல் துறை அமைச்சரிடம் பலத்த கரவொலியோடு காணிக்கையாக்குகின்றேன். அப்ப இந்த நல்ல வேளையில நிறைவு செய்யும் இந்த நேரத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களிடம் நான் வேண்டுவது, இந்த மத்திய பல்கலைக்கழகத்தில் இது தமிழ்நாட்டிற்கான உரிமை ஒவ்வொரு மல் மத்திய பல்கலைக்கழகத்திலே இருக்கணும். இங்கே நம்மளுடைய மாணவர் சேர்க்கையில் இந்த தமிழ்நாட்டிற்காக ஒரு முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வழிவகுக்க வேண்டும் என்று உங்களுடைய பலத்த கரவொலியோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இனி வரும் காலம் வேளாண்மை பல்கலைக்கழகத்திலும் கால்நடை பல்கலைக்கழகத்திலும் மீன்வள பல்கலைக்கழகத்திலும் ஆராய்ச்சி படிப்புகள் இந்த மண்ணுக்கு எதிராகவோ, மக்களுக்கு எதிராகவோ, விதைகளுக்கு எதிராகவோ, பயிர்களுக்கு எதிராகவோ மண் வளத்தையும் மனித வளத்தையும் அழிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பிஹெச்டி ஆராய்ச்சி மாணவர்களுடைய ஆராய்ச்சி படிப்பு என்பது இந்த மனித வளத்தோடு, கால்நடை வளத்தோடு, இயற்கை வளத்தோடு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக அரசியல் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் துணைவேந்தர்களும் விவசாயிகளும் கண்காணிக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டு, கருவை சுமப்பது தாய், குருவை சுமப்பது பக்தன், திருவை சுமப்பது சித்தன், உங்களை எல்லாம் சுமப்பான் இந்த இயற்கை எனும் அப்பன் என்று நிறைவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.